கூட பிறந்த கண்ணே சொத்தை ஏமாத்துதடா ஏமாத்துதடா ஏமாத்துது. அடியா தாயி, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்க தகிரிமானில்லே எல்லாரும் பங்குமலாம்ன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி தரனாயா. அதே மாதிரி ஏமாத்தி போடுவானா அப்படின்னு வந்து மயங்கிட்டு நிக்கிறியாயா? ஏன் தாய் என் பட்டிக்குள்ள வந்துட்டேன். அவன் இது வரைக்கும் ஏமாத்தானு தான் திட்டம் போட்டுட்டு இருக்கிறானாயா. ஆனா ஆதாயத்தை வாங்கி கொடுத்துருவேன், புரிஞ்சுதா? கொடுத்தது ஏழு லட்சம். அந்த ஏழு லட்சம் எனக்கு வந்தா போதும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு கொடுத்துறனாயா, பயப்பட வேண்டாம், அந்த தகராறு போட்டுக்க வேண்டாம். நீ பாட்டுக்கு அமைதியா நின்று காரியத்தை எப்படி நடத்துறேன்னு பாரு. போதுமா? இந்த தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. போகிறோம்.
அப்படியே வந்துட்டு சாமி அந்த
டிராக்டர் வாங்கலாமா வேண்டாமா அப்புறம் கேட்டு போலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. வர சொல்லி பார்க்கலாம். விவசாய தொழிலுக்கு அடியா உத்தரவு தரனப்பா. போ, வாகனத்தை வாங்கு. இன்னும் அள்ளி படியிலிருந்து அம்பார் போட்டு கொடுத்தனாயா. காரியம் தயங்கிட்டே நிக்குது. வந்தது தேடி வருது, புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? நீ மனசுல போட்டு வளப்பிட்டு இருக்கிறதா வருது, புடிச்சுக்கோ. ம் தாயே பெத்த கண்ணுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? மொன்னா முறியாத மீட்டு கொடுத்தந்தாயி. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின, எத்தனையோ பக்கம் போனேன், ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிறியா ஐயா? இந்த பாலத்து கருப்பு கோட்டையில கொடிநாடி தர வேண்டியது எம்பொறுப்பு. உத்தரவு போட்டு கொடுத்துற. புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுதா புரியுதா? ம்
போய் பேசுங்க.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நிக்கிறேனோ அதே மாதிரி இன்னைக்கு மனசுக்குள்ள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. என்ற நங்கம் இன்னைக்கு தடுமாறி இன்னைக்கு கைவிட்டு போட்டு வந்து நிக்குது. இதை மொன முடியாம கைப்பத்தி கொடுத்து என் பட்டியல் நிம்மதி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? எல்லாம் ஏறும் தாலுமா ஏறி இன்னைக்கு அல்லையில பொத்த அழகு சூடு போட்டு கட்டில போட்டு வேடிக்கை பார்த்தாங்கப்பா. புரிஞ்சுதா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்து எத்தனையோ பக்கம் போனேன், ஒரு பக்கம் கை கொடுக்கல. கட்டக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற தாய் இந்த குடும்பம் நான் இருக்கிறேன் தகுதிமானில.
உன்ற வட்டி எப்படி பூத்துக்குழுங்க இன்னைக்கு முள்ளும் போதனமா நிக்குது. பூத்துக்குழுங்க நந்தவனம் மீட்டு கைப்பற்றி தந்தரனப்பா. அது போக வருமான ரீதியாகவும் இன்னைக்கு பல சிக்கலை போட்டுட்டு நிக்குதப்பா. அத்தனைக்கு இவ்வளவு கட்டளை போட்டாங்க. அதனால தான் நீ எந்த காரியத்தை எடுத்தாலும் தோல்வி, சிக்கல், மனச்சங்கட்டம், வெவ்வேறு நினைப்பெல்லாம் வரும் இல்லையா? அதெல்லாம் இந்த கோல நினைப்பெல்லாம் வச்சுக்கூடாது. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். என் பட்டியல் உன்னை அழகு சேர்த்து என் கோபுர கலசம் பண்ற மாதிரி முன்ன வச்சு மீட்டு கொடுத்தனாயா. அத்தோட ஒரு கருப்பனை கும்பிட்டு இருந்தியா? விடாத கும்பிடு. போகிறப்போ
அப்படியே போய்ங்க சார்.
லாச்சு முதலாளி இன்னைக்கு நாலாவதுல சிக்கல்ல நிக்குதடா. என் பட்டியல வந்து நிக்குது, வந்து நிக்க சொல்லு, நிக்க சொல்லு, நிக்க சொல்லு.
நீங்க போங்கம்மா, பேசுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில் நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு உன்ற வட்டி இன்னைக்கு அக்கடி மேல நிக்குதப்பா.
பேசுங்க.
உண்டா இல்லையா? தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார தொழிலும் மலங்கி போச்சு. வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? அதே மாதிரி உனக்கு சேர வேண்டியதும் சேர மாட்டேங்குது. பட்டி அத்தனையும் தத்தளிச்சு போச்சு, கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பட்டி போறதுக்குள்ள ஒரு மாற்றத்தாரே சொன்னா மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னப்பா, கொடுத்துருக்கேனா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கும் அப்படித்தான். போ அள்ளிப்படி வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து இன்னையில இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிப்பனப்பா. நான் சொன்ன கெடுவுக்குள்ளார உனக்கு நல்லது பண்ணி தேவட்டில் ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு நிறுத்தியப்பா. அதுக்குள்ளார விட்ட கோடிக்கணக்கான சொத்தை வாங்கி தரனாயா. அள்ளி கொட்டி அம்பாரம் சிலதெல்லாம் விவரிக்க வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தாயும் தகப்பனும் கூட வர்றேன்னு சொல்லிட்டேன். போதுமா தாயி? கொஞ்சம் ரெண்டு மனசோட வந்து நின்னியே அப்ப நம்புறையா? இந்த அப்படி போ வரம்போ. உம் நிக்க முடியல, இடுப்பு கீழே வலி அப்படின்னு சொல்லி மின்சாரத்துறையில வேலை செஞ்சு இன்னைக்கு செய்வன கட்ட எடுக்குமா நிக்க முடியலன்னு வந்து நின்னதங்க. இன்னைக்கு என் பட்டியல் மட்டும் எப்படா நிக்குது?
நல்லா இருக்குதுப்பா.
அடியா இது மொண்டி கட்டு, எடுத்த கட்டு மறுபடியும் போட்டு பாக்குறாங்க, அவங்களுக்கு போட்டுடலாம் என்ற வட்டிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் மாற்றத்தை கொடுத்தா சொல்லி போ, எல்லாரும் குறையில்லாம உன்ற கோட்டைக்கு கொடி நாட்டி தந்துடுறேன்.
சரி சரிப்பா. சரி சரிப்பா. தலை தான் ரொம்ப தலை.
இந்த தேய்ச்சி தண்ணி பாரு. இந்த தாயி சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற.
சரிப்பா. சரி.
நான் இருக்கிற போது நீ ஏங்களா போட்டு கிடக்குற? தாயும் தான் குடும்பம் நான் இருக்கிறேன் தாயி, பாதுகாப்பா நிக்கிறப்போ போ வரப்போ.
ரைட்டு.
அப்படியே போய்க்கலாம்.
மாலை வரம் கேட்டு நிக்கிறேன், மயங்கி நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? அதனால தான் இத்தனை நேரம் மாலை வாங்க, இப்ப மாலை வாங்கிட்டேன். உத்தரவு காமிச்சிருவனாயா? நல்லபடியா அமைச்சுக்கோ. அப்படி இப்படி சொல்லி கோணக்கிளி பாயக்கூடாது. கொடுக்கறது நானு, ஏத்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அது போக உடம்பு ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியாயா, ஆதாய ரீதியாகவும் சிக்கல்ல நிக்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிற மரபொருளை சொல்றது புரியுதா? போதாயி இந்த அமாவாசைக்குள்ள மாற்றத்தை கொடுத்துட்றேன், கை பத்தி கொடுத்துடலாம். மனையாளுமே ஒரு மங்கைக்காரனுமே குடும்பம் இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்கும் வச்சு நம்பி நின்ன பொண்ணா பெத்த தங்க கைவிட்டு பறந்துடுதுரா. பறந்த தங்கத்தை கைப்பத்தி கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர சொல்லு.
யார் சாமி அது? நீங்களா? இருங்க.
தாயே கேப்பாரு பேச்சு மாந்திரீகா மருந்து வச்சு மயக்கி பட்டி காட்டத்தாச்சு காச்சேரி வீதியில் விட்டு வேடிக்கை போட்டாங்க ஆயா. இந்த இல்லையா இப்ப போனா உன்னையவே தெரியாதுங்கிறா. நீ கலங்க வேண்டாமாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனப்பா. புத்தி மாற்றத்தை கொடுத்து தங்கத்தை கொண்டு கையில ஒப்படைக்கிறனாயா. இது சத்திய வாக்கு போட்டு ரெண்டு உழப்பிட்டு நிக்க வேண்டாம். என்னை நம்பி நில்ல. எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோ. போவர்றேன். இந்த போக்குவரத்துல வச்சுக்க, எடுத்த பக்கம் விசாரிச்சு மகன ஆதாரமா அந்த தங்கத்தை இன்னைக்கு அள்ளிட்டு போயிட்டாங்கப்பா. ஒட்டி மகா, இதுக்கு எந்த விடையும் தெரியாம நீயும் எங்கேயும் போய் தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறியா? இந்த இடத்துல உடைச்சு நான் பேசினேன் அப்படின்னா எதிரி அடையாளம் கண்டுக்குவானப்பா. நான் இன்னைக்கு வந்து உனக்கு சொப்பனத்துல சொல்றேன், புரிஞ்சுதா? உன்ற கெனாவுல வந்து சொல்லுவேன். ஆனா நீ எந்த விதத்திலையுமே அவங்கிட்ட முட்டிக்கிறதோ மோதிக்கிறதோ இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? இதை என் பொறுப்புல விடு. அது என்ன பண்ணோன்னு காத்தோட காத்தா கலக்க வச்சிடலாம் தகுதி மண்ணில், புரிஞ்சுதா? இன்னி உன்ற பட்டிய ஏறுந்தாலுமா போன பட்டி இன்னைக்கு நிரகலசமா இன்னையிலிருந்து வைக்கிறேனப்பா, போதுமா? அதே மாதிரி ஒரு மீசக்காரனை கும்பிட்டுட்டு இருந்த விட்டுறாத, புரியுதா? இங்க வா. சந்தேக நிவர்த்தி ஆயிடுச்சா? இன்னைக்கு ராத்திரி வெடிஞ்சு வெடியாத உன்ற சொப்பனத்துல வருவேன். நான் வர்றதுக்கு அடையாளம் உன்ற போய் இல்லத்துக்குள்ள சந்தனமும் ஜவ்வாதும் வாசவீரு தட்டி எழுப்பி சொல்லிட்டு வரம்போ. உம் கத்தி வச்சது இன்னைக்கு அபாண்டமா நிக்குதடா. பேச வேண்டிய படித்த தங்கா பேசணும் வந்து கேட்டு நிக்குதடா. வந்து நிக்க சொல்லடா, நிக்க சொல்லடா, நிக்க சொல்லடா.
அப்பா சரி பேசு சாமி.
அத்தனை பட்டப்படிப்பை படிச்சு என்ற தங்கம் இன்னைக்கு தடுமாறி நிக்குதே. மருத்துவ ரீதியாவும் போய் இன்னைக்கு எல்லாம் கத்தி வச்சு இன்னைக்கு எல்லாம் என்னென்னமோ நடந்து போச்சு. என்ற தங்கத்தை பேச வச்சு இதுக்கு ஒரு வாழ்க்கைக்கு அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இந்த இல்லையா தாயி, இத்தனை பேத்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு இந்த பாலத்து கற்பனை நீ மலையாட்ட நம்பி நின்னுட்ட அப்படின்ட்டா என்ற பேரை மொன முடியாத முதல் சொல்லுவியாயா, புரிஞ்சுதா? என்ற பேரை மொன முடியாத சொல்லுவியாயா. திருநாளுக்குள்ளார நீ பேச வச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிற அப்படின்ட்டா இந்த பாலத்து கற்பனை பொய்ச்சாமின்னு வச்சுக்கோ. இந்த மென்னு தின்னு இது அரைச்சு ரசம் போட்டு குடிச்சுக்கோ. இந்த தாயி. அதே மாதிரி பொண்ணா முகம் பூசி தண்ணி பார்க்கணும். இங்க வா, சத்தியவா காப்பாத்தரம் போ. போய் இதுல வந்து
சரி சரி, அப்படியே கூட்டிட்டு போயிட்டு தாங்க.
வா தாயி.
அண்ணா வாங்க, தலையில நின்னு பதில் பேசு சாமி. அதான்
தாயி அடியா உள்ள அளவு வெளியே சிரிச்சு நிக்குதேன்ற தங்கங்கா இந்தாலியா தாயி.
பகச்சு வேடிக்கை பார்க்கறது. இன்னைக்கு பாடங்கப்பு சுட்டு எனக்கு வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டாலியா தாயி? அது போகும் சில குழப்பத்தையெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிறனாயா, இன்னிலிருந்து என் ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன். நீ வாட்டுக்கு அமைதியா நிக்கணும், புரிஞ்சுதா? அதெல்லாம் கைப்பற்றி போடலாமாயா? காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன், போதுமா தாயி? இன்னிலிருந்து என் ஆட்டம் பெருசு புடி. இந்தாடியா தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, போ வரம்போ. இருதய ஆபரேஷன் பண்ணி இருக்குது அடியானுக்கு. இது எந்த விதத்திலும் குறையில்லாத பார்த்துக்கோன்னு என்கிட்ட சொல்றேன். குறை வராதாயா? என்ற பட்டியல் வந்து உத்து மிதிச்சிட்டேன், உனக்கு என்ன வந்துரு? அதனால தாய் தகப்பமா நான் இருப்பேன், காப்பாத்தி போடலாம். அது போக வர வேண்டியது வர வச்சு கொடுத்துடலாமாயா? ஏமாத்தி வேடிக்கை பார்க்கறாங்க, நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டுருவேன், போதுமா? தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில ஒண்ணு சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறியா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற கூட வந்து நிற்பேன், புரியுதா? போதுமா? காரியம் நடக்கோணு, கட்ட தரிக்கோணு, பட்டியில எந்த விதத்திலும் குறையில்லாத எனக்கு உத்தரவு போட்டு தெசகாமின்னு வந்து கேட்கிறேன். தெச காமிச்சிடலாமாயா? நான் இருக்கிற போது நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? பார்த்ததே தேடி வருது, புடிச்சுக்கோ. போ வரம்போ, வா வா. ஆப்ப குடலு பூமி விற்கோணு, கடன் தீரோனு அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு ஒருத்தி நிக்கிற, வர சொல்லு. தாயே இந்த கருப்பை நான் இருக்கிற தகுதிமா நில்லு. பெத்த கண்ணு இன்னைக்கு கொஞ்சம் பங்கப்பட்டு நிக்குது, ஆகாத வழக்கத்துல அலங்கோலமா நிக்குது. இன்னைக்கு ஈட்டி கீட்டி பாய்தாயா, நீ மன சொந்த மனைக்கு போன்னு சொல்லி நான் உத்தரவு கொடுத்திருக்கிறேன். நீ வாடகை மனையில் நிக்க வேண்டாமாயா, ஏனா தானான்னு போயிரு. பட்டி அத்தனை இன்னைக்கு கட்ட தெரிச்சுட்டு கிடக்குது, புரிஞ்சுதா தாயி? சொந்த மனைக்கு போ, அதுக்கு உண்டான இதை நான் பாத்துக்கிறேன், கவலைப்பட வேண்டாமாயா. உன்ற சொந்த மனைக்கு எவ்வளவு சீக்கிரம் போயிடுறியோ ஓடி போயிடணும். அவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லி போய் வெத்தனை சீரழிவு இல்லையா? அதெல்லாம் நம்ம மன என்ன கோயிலாயா, போய் அங்க இரு, புரிஞ்சுதா? கூட வந்து நிக்கிறோம்பா. பூமி விற்கணுமாயா, கடன் சுமை அடையணுமாயா, இதுல இருந்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? எழுபது லட்சம் சொல்லுது, கொஞ்சம் குறைச்சு பார்த்து எப்படியோ ஒண்ணு முடிச்சு கொடு அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாய் முடிச்சு கொடுத்தனா உன்னை கொஞ்சம் விலை குறைச்சுதான் பாரு, புரிஞ்சுதா? நீ நிக்கிற வரைக்கும் நிக்காது, கொஞ்சம் இறங்கி வா, கொண்டு வந்து விடுறனாயா, முடிச்சு கொடுத்தோம், போதுமா? உம்.